ஒரு சமயம் அமெரிக்க நாட்டிலுள்ள நியூயார்க் நகர் வீதியில் சுவாமி விவேகானந்தர் நடந்து சென்று கொண்டிருந்தார். கையில் ஒரு தடியுடன் உடலின் மீது ஒரு சால்வை மட்டும் போர்த்தியபடி சுவாமிஜி சென்றார். அப்போது எதிரில் வந்த ஒரு ஆங்கிலேய பெண்மணி சுவாமிஜியின் தோற்றத்தைக் கண்டு மிகவும் சிரித்ததோடு மட்டுமின்றி கேலியாகவும் பேசினார். சிறிதளவு கூட கோபம் வரணுமே சுவாமிஜிக்கு. ம்ஹும், கோபமே வரவில்லை. புன்முறுவல் தவழும் முகத்துடன், அம்மா, எங்கள் இந்திய நாட்டில் ஒருவர் அணியும் உடைகளை வைத்து அவரை மதிப்பிடும் வழக்கம் இல்லை. நாகரீகம் என்பது மனிதனுடைய நன்னடத்தையில்தான் அடங்கியிருக்கிறது என்று அப்பெண்ணிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்து அகன்றார். தமது சொந்த மண்ணின் மீது சுவாமி விவேகானந்தர் எவ்வளவு மதிப்பு வைத்திருந்தார் என்பதற்கு இந்நிகழ்வு ஒரு உதாரணம் ஆகும். Thanks for watching.